தமிழ்நாடு சோழிய வேளாளர் அன்பு உறவுகளுக்கும் அனைத்து வேளாளர் வெள்ளாளர் உறவுகளுக்கும் தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் மைதீன் கோவி சாமிநாதனின் அன்பு வணக்கம். வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சரியாக 4 மணிக்கு திருச்சியில் உள்ள ஜி கார்னரில் நமது தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்தின் மாநில தலைவர் அன்பு அண்ணன் விஜே செந்தில் பிள்ளை அவர்களின் ஒருங்கிணைப்பில் அனைத்து வேளாளர் வெள்ளாளர் ஒருங்கிணைப்பு எழுச்சி மாநாடு மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டிற்கு நமது சோழிய வேளாளர் சங்கத்தை சார்ந்த உறவுகளும் அனைத்து வேளாளர் வேளாளர் உட்பிரிவுகளை சார்ந்த உறவுகளும் இணைந்து வந்து அந்த மாநாட்டை வெற்றி மாநாட்டாக மாற்றி நம்மளுடைய எழுச்சியை காண்பிக்க அனைவரையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம். எழுச்சி மாநாடு மட்டுமல்ல, நமது உரிமையை மீட்க வேண்டும் என்ற நம்மளுடைய கனவை நிறைவேற்றக்கூடிய மாநாடு. ஆகவே அனைத்து நமது வேளாளர் வெள்ளாளர் உறவுகளும் திருச்சியில் ஜி கார்னரில் 4 மணிக்கு சங்கமிப்போம், சரித்திரத்தை படைப்போம் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த மாநாட்டிற்கு என்று தனியாக ஒரு ட்ரெஸ் கோடு, அதாவது ஆடை எப்படி அணிந்து வர வேண்டும் என்பதற்கு நமது மாநில தலைவர்கள் அவர்கள் ஒரு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். அதாவது ஆண்கள் வெள்ளை நிற சட்டை, நிற வேஷ்டி, அந்த வேஷ்டியில் கரு பச்சை பார்டர் உள்ள வேட்டியை அணிந்து வர வேண்டும், கழுத்தில் பச்சை நிற துண்டை அணிந்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த மாநாட்டிற்கு வரும் மகளிர்கள் பச்சை நிற ஆடையை அணிந்து வருமாறு தலைவர் அவர்கள் நமக்கு அன்பு கட்டளை விட்டிருக்கிறார்கள். ஆகவே நமது இனமான சொந்தங்கள் அனைவரும் தலைவரின் ஆணைக்கு இணங்க நம்மளுடைய சிறப்பான வருகையை அங்கு செய்து இந்த மாநாடானது நமக்கு ஒரு சரித்திரத்தை படைக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த மாநாட்டிற்கான அழைப்பிதழ்களை நான் பல்வேறு இடங்களுக்கு நேரடியாக சென்று கொடுக்கப்படும் போது பல்வேறு ஊர்களிலும் பல்வேறு பகுதிகளிலும் இளைஞர்களின் ஆர்வத்தை என்னால் நேரிலே காண முடிந்தது. ஆகவே இந்த மாநாட்டிற்கு பெருமளவில் இளைஞர்கள் வர தயாராக இருக்கிறார்கள். மாநாட்டிற்கு அதிக அளவில் வாகனங்கள் வர இருப்பதால் நாங்கள் வரும் வாகனங்களை ஓட்டுநரிடம் தெரிவித்து மிகவும் சிறப்பான அமைதியான முறையில் மாநாட்டிற்கு வந்து கலந்து கொண்டு நல்லபடியாக அனைவரும் ஊர் திரும்ப வேண்டும் என்று தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்தின் சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே நம்மளுடைய வெள்ளாள இளைஞர் சமுதாயமே ஆர்ப்பரித்து வந்து அந்த திருச்சியை திணறடிப்போம். நம்மளுடைய வேளாளரின் உரிமையை காக்க நம்மளுடைய தலைவரின் கரத்தை வலுப்படுத்துவோம். மீண்டும் மீண்டும் மறவாதீர்கள் நம் உறவுகளே. ஜூலை 13ஆம் தேதி மாலை 4 மணி ஜி கார்னரை திணறடிப்போம். வாரீர் வாரீர் வாரீர். அன்பு வணக்கங்கள்.